உங்களுக்கு <laughs> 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 <laughs>

ஏதாவது ஒரு ரூல்ஸ் என்னது பேசுங்க நான் லாங்ல சொன்னா நான் டிக்கெட் எடுப்பேன் புரியுங்களா 23 கிலோமீட்டர் அது எப்படி தான் எடுத்து முடியும் வாங்கிங்க நீங்க டிக்கெட் போறேன் நான் தான் போறேன் டியூட்டி போறேன் அது வாரண்ட் வாங்க கொடுங்க சார் வாரண்ட் உங்களுக்கு வாரண்ட் போறீங்க வாரண்ட் கொடுங்க வாரண்ட் எனக்கு 50 கிலோமீட்டர் சார் அந்த கேட்டு கேட்டு கேட்டு

ஐடி கார்டு இருக்கு சார் ஐடி கார்டு இருக்கு சார் நான் ஐடி கார்டு நான் சப்போஸ் யூனிஃபார்ம் போட போனா கூட நான் அந்த மொபைல் மறக்காம சரி யூனிஃபார்ம் இருக்கு என்ன ஐடி கார்டு இல்ல என்ன எனக்கு என்ன யூனிஃபார்ம் இருக்கு என்ன ஐடி கார்டு ஐடி கார்டு என்ன சார்

நீ ஒண்ணு பண்ணுங்க ஏன் ஸ்டாப் நம்பர் தரேன் நீ கம்ப்ளைன்ட் பண்ணுங்க நீங்க வந்தா பண்றீங்க நீ என்ன கம்ப்ளைன்ட் பண்ணுங்க நீங்க கண்டக்டர் என்ன வந்து கூட்டி போறன்னு சொன்னானே கம்ப்ளைன்ட் என்ன கம்ப்ளைன்ட் பண்ணுங்க உங்களுக்கு பண்ணுங்க நீங்க ஐடிக்கு பண்ணுங்க நீங்க பண்ணுங்க ஏ பண்ணுங்க ஒண்ணுமே இல்ல நீங்க சிஎம்க்கு சம்பந்தமே கிடையாது நீங்க எல்லாம் நீங்க டிக்கெட் வாங்குங்க சார் டிக்கெட் வாங்குங்க நான் எல்லாம் முடியாது எல்லாம் முடியாது டிக்கெட் எடுப்பாங்க சார் நீங்க டிக்கெட் எடுப்பாங்க சார் சொல்லுங்க நீ சொல்லுங்க டிக்கெட் எடுங்க அவ்வளவு முடிஞ்சு போச்சு டிக்கெட் டீசல் சார் எல்லாம் சார் ஆமா வண்டி வண்டி என்ன டீசல் ஆமா போடுங்க போடு சார் அவங்க அவங்க கஷ்டத்துல அவங்க சொல்றாங்க ஆமா நாங்க குற ஒரு சின்ன சின்ன எதக்லா பண்ண என்ன தெரியுது யார்கேனும் லேட்டா வண்டி வண்டி எடுக்க சொல்லுங்க சார் டிக்கிரானே டிக்கெட் எடுப்பங்க டிக்கெட் நான் என்ன எடுக்கணும் நான் ஸ்டார்ட் டிக்கெட் எடுப்பங்க டிக்கெட் எடுப்பங்க டிக்கெட் எடுப்பங்க அண்ணா போடுனா டிக்கெட் கொடுங்க சின்ன சின்ன பஞ்சாயத்துக்கலாம் சார் இப்படி போறீங்க அவங்களுக்கும் ரூல்ஸ் இருக்கும் அவங்க சரி சரி டிக்கெட் புடுங்க டிக்கெட் புடுங்க டிக்கெட் எதுக்கு பார்த்தா போட்டு